அத்தை, ஒவ்வொரு வாட்டியும் நாம அந்த சக்தியை மண்ணுக்கு விடலாம் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா எல்லாமே தலைகீழ நடந்துட்டு இருக்கு.
ஆமா அனிதா, இந்த டைம் எப்படியாவது நாம தோத்துறக்கூடாதுன்னு நான் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணேன். ச்சே, ஆனா கடைசியா அவ சவால் விட்ட மாதிரி ஜெயிச்சிட்டால. பா, அத நினைச்சு பாக்கும்போது என்னால இப்ப வரைக்கும் டைஜஸ்ட் பண்ணிக்கவே முடியல.
அத்தை, எல்லாத்துக்கும் காரணம் அந்த சந்தோஷ் தான். போயும் போயும் அவன் ஏன் அந்த காயத்ரி கூட இப்படி ஒரு கேடு கிட்ட வேலையை செஞ்சான்? ச்சே, நான் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இப்ப பாருங்க, இதையே சாக்கா வச்சுக்கிட்டு அந்த அண்ணன் காவடியில பிறந்த அந்த காயத்ரி இந்த வீட்டுக்கு மருமகளா வந்துட்டா. ஃபியூச்சர்ல நான் சிவா ஒய்ஃபா வந்தா எனக்கும் அவளுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? அவளும் உங்க மருமக, நானும் உங்க மருமக. ச்சே, யோசிச்சு பார்க்கவே எனக்கு அருவருப்பா இருக்கு.
அனிதா, இப்ப எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இந்த கல்யாணத்தை நடத்திடலான்னு நானும் என்னென்னமோ பெருசா பிளான் பண்ணேன். ஆனா எல்லாமே வேஸ்டா போயிடுச்சு. போதா குறைக்கே இப்ப ஒரு பெரிய சிக்கல் வேற ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
இதுக்கப்புறம் என்னத்த பெரிய சிக்கல் வரப்போகுது?
இல்ல அனிதா, இத்தனை நாளா நம்ம காயத்ரி கர்ப்பமா இல்ல, அவ அந்த சக்தி கூட சேர்ந்து நடிக்கிறான்னு தான் சொல்லிட்டு இருந்தோம். ஆனா இப்ப அவ திடீர்னு எனக்கு மயக்கம் வருது, வாந்தி வருது, தலை சுத்துதுன்னு அப்படி இப்படின்னு ஓவரா சீன் போட்டான்னு வை. இப்படியே போயிட்டு இருந்துச்சு, இது வேலைக்காகாத அனிதா.
ஏன் அத்தை நடக்காது? அப்படி ஏதாவது நடந்துச்சுன்னா இந்த காயத்ரி உங்க புது மருமக தானே? அப்படியே எல்லாரையும் கூப்பிட்டு ஊரறிய வளகாப்பெல்லாம் பண்ணி தாம் தூம்னு திருவிழா மாதிரி கொண்டாட வேண்டியதானே? உங்க வீட்டுக்கு வாரிசு வேற வரப்போகுது, அப்ப நீங்களும் பாட்டி ஆயிடுவீங்கல்ல?
அனிதா, முதல்ல வாய மூடு. தயவு செஞ்சு உன் வாயால மட்டும் அப்படியெல்லாம் எதுவும் சொல்லாத. என் புள்ள வாரிச வயித்துல சுமக்கிறதுக்கு ஒரு தகுதி வேணும்.
என்னத்த பண்றது, இந்த வீட்டுக்குன்னு ஒரு ராசி இருக்கே. இந்த வீட்டு முதலாளிங்க வேலைக்காரி மாதிரி இருக்காங்க, வேலைக்கு வரவங்க எல்லாருமே முதலாளி மாதிரி இருக்காங்க. அதுலயும் கால் மேல கால் போட்டு நம்மளையே வேலை வாங்க ஆரம்பிக்கிறாளுங்க. அத்த, நம்மளோட இந்த நிலைமைக்கு காரணம் உங்க புள்ள சந்தோஷ் தான். இதுக்கப்புறம் இந்த வீட்டுல நடக்கிற எதையுமே நம்மளால மாத்தவே முடியாது.
இல்ல அனிதா, பழைய மாதிரி எல்லாத்தையுமே மாத்தணும். எப்படியாச்சும் அவளோட கர்ப்பத்தை நம்ம கலைச்சே தீரணும். அதுவும் இன்னும் 2 நாள்ல அவளுக்கே தெரியாம அவ கர்ப்பத்தை நம்ம கலைச்சே ஆகணும்.
ஏய் அனிதா, என்ன நான் எவ்வளவு சீரியஸா பேசிட்டு இருக்கேன், நீ என்னடானா எதையோ யோசிச்சுட்டு இருக்க?
இல்ல அத்தை, நீங்க சொன்னதை நான் மைண்ட்ல கால்குலேட் பண்ணிட்டு இருந்தேன், எப்படி இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலான்னு. என்கிட்ட ஒரு சூப்பர் ஐடியா இருக்கு, இதை நான் பாத்துக்கிறேன். இனிமே நீங்க இதை பத்தி எதுவும் யோசிக்காதீங்க. நீங்க ஃப்ரீயா விடுங்க அத்தை. இன்னும் 2 நாள்ல அவ வயித்துல ஒண்ணுமே இல்லாம ஆக்க வேண்டியது என்னோட பொறுப்பு.
அனிதா, நீ நிஜமாதான் சொல்றியா?
என்ன அத்தை, எனக்காக நீங்க எவ்வளவோ ரிஸ்க் எடுத்து என்னென்னவோ பண்ணிருக்கீங்க. உங்களுக்காக இந்த ரிஸ்க கூட நான் எடுக்க மாட்டேனா? இங்க பாருங்க, இந்த மேட்டரை நான் பாத்துக்கிறேன், நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க.
அனிதா, இப்போதைக்கு இந்த வீட்ல எனக்குன்னு இருக்கிற ஒரே ஆறுதல் நீ மட்டும்தான். நீ மட்டும் இல்லைன்னு வையேன், எனக்கு பைத்தியமே புடிச்சிரும். ரொம்ப thanks Anitha.